இந்த விருந்து ஆயிடுச்சா, இந்த விருந்து வர்றவங்களுக்கு விருந்து கொடுக்கறது விஷயன்றது அதுக்கு ஒரு கணக்கு இருக்குது. நீங்கள் வெளியூர்லேருந்து வர்றீங்க, உங்கள் மாமா வீடு மச்சான் வீடு ஏதோ வீட்டுக்கு வர்றீங்க, வந்து 10 நாளைக்கு தங்கலாமா? விருந்தாளியை வந்துட்டோம் என்று சொன்னால் உங்களை சுமக்கிறதுக்குன்னு அவங்கள்ட்ட வந்து பட்ஜெட் போட்டு வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அதுக்குள்ளே வாழ்க்கை நடத்தணும்னு. நீங்கள் ஒரு 10 நாள் தங்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு 10 நாளுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். எல்லாம் கணக்கிட்டு திட்டமிட்டு வாழக்கூடிய ஒரு மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. தாறுமாறாக சம்பாதிக்கிறவங்களுக்கு பெருசாக தெரியாது. எல்லாரும் தாறுமாறாக சம்பாதிக்கலையே, லிமிட்டில் சம்பாதிக்கிறவங்களுக்கு என்ன செய்ய முடியாது, அது சாத்தியப்படாது. அப்போ மார்க்கத்தில் அதுக்கு ஒரு எல்லை சொல்லணுமா இல்லையா? அது எல்லை என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், மண்கான யூமினு பில்லாஹி உல் யோமில் ஆஹிரி, யார் வந்து அல்லாவையும் ஆகிரத்தையும் நம்புகிறாரோ அவர் வந்து ஃபொல் யுக்ரிம் லைஃபஹு ஜாயிசத்தஹு, தனது விருந்தாளிக்கு அவருடைய உரிமையை வழங்கிவிடட்டும். அவருடைய உரிமை, விருந்தாளின்னு வந்துட்டாருன்னா அவருக்கு கண்டிப்பாக நீங்கள் கொடுத்தாகணும். உரிமைங்கிறாங்க, கொடுக்காமலாம் இருக்க முடியாது. அது உரிமையை நீங்கள் கண்டிப்பாக வழங்கணுங்கிறாங்க. அப்போ சஹாபாக்கள் கேட்குறாங்க, உரிமைண்டா என்ன, என்ன உரிமைண்டா என்ன, என்ன உரிமைண்டா என்ன அர்த்தம் அதுக்குன்னு கேட்குறாங்க. அதுக்கு ரசூல்லா சொல்கிறாங்க, யௌமுன் உலைலா, ஒரு பகல் ஒரு இரவு, அதாவது ஒரு நாள், ஒரு நாள் சாப்பாடு கொடுங்க. விருந்தாளிக்கு உரிமை எது? வெளியூர்லேருந்து வந்துட்டாருன்னு சொன்னால் ஒரு நாளைக்கு கண்டிப்பாக நீங்கள் கொடுத்து ஆகணும். அதை தவிர்க்கவே இயலாது. உங்களை தேடி உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களோ உங்கள்கிட்ட உங்கள் வீட்டில் தங்கன்னு வந்துட்டாங்கன்னா என்ன செய்யணும், சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு நாளைக்கு சாப்பாடு கொடுக்கணும். அது என்னது, அவருக்கு ஹக்கு, அது கொடுக்காட்டாலும் எடுத்துக்கலாங்கிற அர்த்தத்தில் உள்ளது. அவருடைய உரிமையை நீங்கள் வழங்கி விடுங்கள்ங்கிறாங்க. அதுக்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், இதுக்கு பேர் உரிமை. முதல் நாள் கொடுக்கறதுக்கு பேர் உரிமை. ஒரு லியாஃபத்து சலாசத்து ஐயாமி, விருந்து என்பது மொத்தம் 3 நாள். நம்ம பழமொழி கூட கிராமங்களில் சொல்லுவாங்க, விருந்து மருந்து 3 நாள்மாங்கல்ல. நம்ம கிராமத்தில் கூட அந்த பழமொழி இருக்குது, விருந்து மருந்து என்ன செய்யுது, மருந்தே காலமெல்லாம் அது மருந்து பொய்யா போச்சு, விருந்து 3 நாள்லாம் கிடையாது, லைஃப் பூரா மருந்தாக போச்சு. இப்போ அப்படிலாம் இருக்கு தான். அந்த காலத்தில் சரி, மருந்துனா 3 நாளைக்கு சாப்பிடுவாங்க, அதோட விட்டுருவாங்க. அது ஒரு காலம் இருந்துச்சு. இப்போ விருந்து மருந்துங்கிற பழமொழியில் பாதி பொய்யா போச்சு. மருந்துங்கிறது 3 நாள் கிடையாது, 365 நாளும் கிடையாது, 3 வருஷம், 30 வருஷம், 50 வருஷத்துக்குலாம் மருந்துலே ஓடுது வாழ்க்கை. அது இருக்குன்னு வச்சுருங்களேன். ஆனால் விருந்து எவ்வளோ இருக்கணும்னு கேட்டால் 3 நாளைக்கு விருந்து கொடுக்கணும். ஒரு நாளைக்கு கட்டாய கடமை, மீதி 1 2 நாள் சேர்த்து கொடுக்கறது அது விருந்தாளியை கண்ணியப்படுத்துது. அந்த அளவுக்கு நீங்கள் என்ன செய்யலாம், கொடுக்கலாம். ஃபமாக்கான வராத அளிக்க, அதுக்கு மேலே உள்ளதெல்லாம் ஃபஹுவ சதகத்து நலகி, அது தர்மம். ஒரு ஏழைக்கு தர்மம் செஞ்ச கணக்கில் வந்துடும். நீங்கள் என்ன செய்யணும், நம்ம போய் பிச்சை வாங்குறதா? ஒரு வீட்டில் போய் 3 நாளைக்கு முன்னாடி தங்குனீங்கன்னா நீங்கள் என்ன செய்றீங்க, முதல் நாள் செஞ்சால் நெஞ்சு நிமித்து உரிமைன்னு சாப்பிட்டுக்கலாம். இன்னும் 2 நாளைக்கு செஞ்சால் சரி, ஒரு கண்ணியப்படுத்துகிற கேவலமான ஒன்றும் கிடையாது, அது ஒரு கண்ணியமான விஷயம். அது 4வது நாள் இருந்தீங்கன்னா நீங்கள் பிச்சை வாங்கி சாப்பிட்றீங்கன்னு அர்த்தம். அவர் பிச்சை போடுறா, நீங்கள் சாப்பிட்ற சதக்கா.
சதக்காவை சாப்பிட்றீங்கன்ற அர்த்தம் வந்துடும். அதனால அதுக்கு பேணிக்கிறங்கங்கிறாங்க. அப்போ விருந்துக்கு போகிறோன்னு சொல்லி டேரா போட்டுறக்கூடாது. எந்த ஊரில் இப்போ விருந்துக்கு போனோம்னா என்ன செய்யணும், முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாளில் கடமையோடு கிளம்ப பார்த்துடணும். அதை தாண்டி நம்ம இருக்க நினச்சோம்னு சொன்னால் 3 நாள் தான் அதிகபட்சம். 3 நாளைக்கு ஒருத்தருக்கு சமாளிக்க இயலும். ஒரு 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 மாதம் மாதம் 3 நாள் வரப்போகிறாரு, என்னைக்காவது வந்திருப்பார். அந்த 3 நாளைக்கு கொடுக்குற காரணத்தினால அவருடைய மற்ற வாழ்வாதாரங்கள்லாம் சின்ன சின்ன சேமிப்பு இருக்கத்தானே செய்யும், பெருசாக பாதிக்காது. இவங்க சாப்பிட்றதுல கொஞ்சம் அரிசியை கூட போட போகிறாங்க. அதனால அந்த 3 நாள் என்பதில் என்ன செய்யாது, பாதிக்காது. அதுக்கு மேலே இருக்கிறது வந்து தர்மம் யாருக்கு வந்து பணக்காரன் தான் தர்மமாகும். அவனே சாப்பாடு சேர்த்து அவனே தர்மம் கொடுப்பான், இந்த பொட்டியை கட்டிட்டு கிளம்புன்னு சொல்லிடலாம். இதுக்கு மேலே நமக்கு ஏழாது விருந்துங்கிற மார்க்கத்தில் உள்ளது, நீ 4வது நாள்லாம் இருக்க தேவையில்லைன்னு சொல்லிடலாம், தப்பே கிடையாது. 4 நாளைக்கு இருக்கக்கூடாது, நீ போயிட்டு வாங்கன்னு சொல்லிடலாம். இது வந்து புகாரில் 6019 ஹதீஸில் இருக்கிறது. அதே மாதிரி வந்து இன்னொரு வளர்க்குறாங்க. இது வந்து பொதுவாக நம்ம எடுத்துக்கிற இயலாது. 3 நாளுங்கிறது பொதுவு கிடையாது. எப்படின்னு கேட்டால், ஒருத்தர் பெரிய பெரிய காசு ஒரு பெருசே கிடையாது அவருக்கு, வீடு கடல் மாதிரி வீடு இருக்குது. ஒரு 10 பேர் போய் தங்குனாலும் அவங்க அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு இவங்க டிஸ்டர்ப் ஆக மாட்டாங்க. அப்படி வீடு இருக்கத்தானே செய்யுது. அவங்கள 2-3 பேர் இருப்பாங்க, கடல் மாதிரி வீடாக இருக்கும். யாராச்சும் வரமாட்டாங்களான்னு ஏங்கிட்டு இருப்பாங்க, இப்படியே அப்படி வெறிச்சோடி இருக்குதுன்னு சொல்லி நினைக்கிறவங்களாம் இருப்பாங்க. அப்படியான வீடாக இருந்துச்சுன்னா நீ ஒரு மாதம் கூட போய் இருந்துக்க, அவனுக்கு கஷ்டங்கிறதான பிரச்சனை. அதை என்ன சொல்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லா யஹில்லு லி ரஜுலின் முஸ்லிமின், ஒரு முஸ்லிமான மனிதனுக்கு ஹலால் கிடையாது. ஐ யுகீம இந்த அஹீஹி, அவனுடைய சக நண்பனிடத்தில் போய் தங்குவது, ஹத்தா யூசிமஹு, அவனை பாவியாக்குற அளவுக்கு, அவனை பாவியாக ஆக்கும் அளவுக்கு நீங்கள் தங்கக்கூடாதுங்கிறாங்க. சஹாபாக்களுக்கு விளங்கலை, பாவியாக்குற என்ன, ஒருத்தன் வீட்டில் போய் தங்கி அவனை நீங்கள் பாவியாக்கி விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சஹாபாக்கள் கேட்குறாங்க, கைஃப யூசிமுஹு, அது எப்படி போய் தங்குறதுனால இவர் பாவியாவார் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, யுகீம் இந்தஹு வலா செய்யலஹு யக்ரீ பிஹி, ஒருத்தன் வீட்டில் போய் தங்குறது இவங்களை உபசரிக்க ஒன்றும் இல்லாமல் இருப்பான். அப்போ உபசரிக்க ஒன்றும் இல்லாமல் இருக்கிற இடத்து தங்குனீங்கன்னா விருந்தாளியை கவனிக்கலைங்கிற ஒரு குற்றம் அவனுக்கு வரும்ல. அப்போ அவனை பாவியாகிற அளவுக்கு இருக்கக்கூடாது. நீ போனால் அவனுடைய பொருளாதாரத்தை எடை போடணும். நம்ம யார் வீட்டுக்கு விருந்துக்கு போகிறோம், இவங்க அன்றாடங்காட்சியாக இருக்கிறாங்க, இவங்கள்ட்ட போய்கிட்டு ஒரு வேளை சாப்பாடு ஒடியாந்துடணும், அதை கணக்கிடணும். நீங்கள் ஒரு நாள் இருந்தாலே ஒருத்தர் சிரமமாக இருக்கும். சில ஆட்களுக்கு வந்து ஒரு நாள் அந்த சாப்பாடு கொடுத்தாலே அவங்களுடைய பட்ஜெட்டுக்கு உதைக்கும். வீடு பத்தாது, சின்ன வீடாக இருக்கும், ஒரு ரூமுக்குள்ளே எல்லோரும் இருந்துகிட்டு இருப்பாங்க, இன்னொரு அடிஷனல் ரூமு கூட இருக்காது. அப்போ அவங்க அங்கே போயிட்டு அவங்களுடைய டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி நம்ம இடத்த ஆக்கிரமிச்சு கொள்வது, அதெல்லாம் என்ன செய்யணும்னா நம்ம கணிக்கணும். யார் வீட்டுக்கு போகிறோம், அவருடைய வீடுடைய வசதி எவ்வளவு, அவருடைய பொருளாதார சக்தி எவ்வளவு, நமக்கு 3 நாள் சாப்பாடு கொடுக்குற மாதிரி ஒரு கெப்பாசிட்டி இருக்குதான்னு தெரிஞ்சால் நீங்கள் 3 நாளைக்கு இருக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த 3 நாளும் ஒரு நாள் கூட கிடையாது, ஒரு வக்தோட ஒடியாந்துட வேண்டிதான். ஒரு வேளை சாப்பாடு என்ன செய்யணும், இவருக்கு தாங்காது, முகத்தை பார்த்துட்டு போயிட வேண்டியதான்னு வந்துடணும். ஏன்னா அவரை நீங்கள் பாவி ஆக்கிறாதீங்க. விருந்தாளியை கவனிக்கிறது கடமை. நீங்கள் போய் தங்கி அவர்கிட்ட வசதி இல்லைன்னா அது கவனிக்க மாட்டார்.
கவனிக்க முடியாது. அல்லது கடனை கடனை வாங்கி செய்வார். அப்போ சிரமம் கொடுக்கிங்க, அவருக்கு சிரமம் கொடுக்கக்கூடிய வகையில் தங்கக்கூடாதுன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்கங்கிற ஹதீஸ் வந்து முஸ்லீமில் இருக்கிறது. அப்போ இந்த விருந்தாளிகள் நம்மளை தேடி வர்றவங்களுக்கு அதிகபட்சமாக எவ்வளோ கொடுக்கணும்? ஒரு நாள் கண்டிப்பாக கொடுக்கணும். 3 நாளைக்கு கொடுக்கறது கண்ணியப்படுத்துதல். அதுவும் யாருக்கு என்று கேட்டால் அவர் அந்த சக்தியில் இருந்தால் தான். அந்த விருந்து கொடுக்கக்கூடிய யாரை நம்ம தேடி போகிறோமோ அவருடைய வீடு, மற்ற வசதிகள், பொருளாதாரம் எல்லாமே அந்த மாதிரி ஒரு நிலையில் இருந்தால் தான் அது சாத்தியப்படும். இல்லைன்னா அது நம்ம தவிர்த்து கொள்ளணும். பக்குவமாக என்ன செஞ்சிடணும், அந்த விருந்துக்கு போகாமல் நவண்டுக்கிறணும். அந்த விருந்து கொடுக்குறதுல கூட முஸ்லீமும் முஸ்லீம் அல்லாதவர்னு பிரிக்கிறது இஸ்லாத்தில் கிடையாது. விருந்து கொடுக்கறதுக்கு, சாப்பாடு கொடுக்கறதுக்கு என்ன கிடையாது, முஸ்லீமாக தான் இருக்கணுங்கிற கிடையாது. ஏன்னு கேட்டால் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் ஒருத்தர் வந்துடுவார், வெளியூர்லேருந்து வந்துடுவார். அவர் காஃபிராக இருப்பார். ஏற்கனவே இது சொல்லியிருக்கிறோம். வெளியூருக்கு போயிட்டாங்கன்னு சொன்னால் முஸ்லீம் காஃபிருங்கிற வேறுபாடெலாம் கிடையாது. அவங்களுக்கு சாப்பாடு கிடைக்காதுன்னு சொன்னால் என்ன செய்யணும், அதை கொடுக்கத்தான் வேணும். காஃபிராக இருந்தாலும் கொடுக்கணும்னு இருக்குது. அப்போ ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் ஒரு ஆள் வர்றாரு, லாஃபஹு லைஃபுன் ஹுவ காஃபிருன். காஃபிராக இருக்கும்போது ஒரு ஆள் என்ன செய்கிறாரு, விருந்தாளியே வந்துடுவார். வந்து ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்கன்னா, ஒரு ஆட்டை சொன்னோட என்ன ஏழு வயிற்றுல சாப்பிட்றது, அந்த ஹதீஸ் ஏற்கனவே சொல்லியிருக்கோம் அந்த ஹதீஸை. அவருக்கு என்ன செய்வாங்க, ஒரு ஆட்டை காட்டி இந்த ஆட்டில் பால் கறந்து இவர் கொடுங்கம்பாங்க. அவர் குடிப்பார். குடிச்சிட்டு இன்னொன்று தாங்கன்பார். இன்னொரு ஆட்டில் பால் கறந்து கொடுப்பாங்க. இல்லை பத்தல இன்னொன்று தாங்கம்பார். இப்படி 7 ஆட்டில் பால் கறந்து குடிச்சிருவார். ஒரு ஆடு தான் ஒரு மனிதன் சாப்பிடக்கூடிய அளவு அந்த காலத்தில். ஆடு நம்ம ஆடு கிடையாது, அது பெரிய நிறைய பால் கறக்கும். அவங்க நம்ம வளர்க்குற ஆட்டில் பால்லாம் கறக்க முடியாது. அது குட்டிக்கு தான் விட்டுறமே தவிர பால் கறந்து விற்கிற அளவுக்குலாம் என்ன செய்யாது. மாட்டில் தான் பால் கறந்து விற்கிறமே தவிர ஆட்டிலெல்லாம் கறந்து விற்கிற அளவுக்கு பெரிய ஆடு கிடையாது. அங்கே உள்ள ஆடுகள் நல்லா பெருசாக இருக்கும். அதில் பால் கறக்கிறது ஒரு ஆளுக்குடைய சாப்பாட்டுக்கு போதும். ஒரு 1/4 லிட்டரு அரை லிட்டரு இருந்தால் சாப்பாட்டுக்கு போதும் தானே. அந்த மாதிரி உள்ள விஷயம். அப்போ என்ன செய்கிறாருன்னா 7 தடவை குடிச்சு போடுறாரு. குடித்தவன் என்ன செய்கிறாருன்னா அப்புறம் இங்கே தங்கி இருந்து ரசூலுல்லாஹ்வுடைய அந்த பண்பாடு எல்லாத்தையும் பார்த்துட்டு அவருக்கு இஸ்லாம் கவர்ந்து முஸ்லீம் ஆயிடுறார். முஸ்லீம் ஆனவனு அடுத்த நாள் என்ன செய்கிறாங்கன்னா, அடுத்த நாள் கொடுக்கணும்ல, மறுபடியும் அதே மாதிரி பாலை கறந்து குடிங்கப்பாங்கிறார், கொடுங்கிறாரு, கொடுத்துட்றாங்க. நேற்று கேட்டார்ல, அதை அவங்க வச்சு என்ன செய்கிறாங்க, இன்னொரு ஆட்டை கறந்து கொண்டா கொடுக்குறாங்க. அம்மாடி இழுக்காது, முதல் ஏழு தடவை குடிச்சு என்ன செய்கிறாரு, ரெண்டாவது ஆட்டை கொடுக்கும்போது வேணான்றாரு. ஒரு தடவை கூட ஆட்டில் எனக்கு பசி அடங்கிருச்சு, மறுபடியும் எனக்கு வேணாங்கிறாரு. அப்போ தான் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, ஒரு மூமினா இருக்கும்போது அவர் வந்து ஒரு குடலுக்கு சாப்பிடுகிறாரு, மூமினா இல்லைன்னு சொன்னால் அவர் 7 குடலுக்கு சாப்பிட்றாரு. ஈமான் கூடுறதுனால ஒரு பரக்கத்து இருக்கிறது. நீங்கள் அல்லாஹ்வை நம்புறதுனால என்ன செய்யும், குறைந்த உணவுல வந்து உங்களுடைய பசி அடங்கிரும், உங்களுடைய தேவைகள் நிறைவேறிடும், அல்லாஹ் வந்து பரக்கத்து செய்வான் அப்படிங்கிறதுக்காக ரசூலுல்லாஹ் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அதை சொல்கிறாங்க. நமக்கு பாயிண்ட் என்னன்னு கேட்டால், விருந்தாளியை வந்தவர் முஸ்லீம் கிடையாதுல்ல, நீ ஏன்டா உனக்கு என்னடா நாங்கள் தரணும், பள்ளியாசலுக்கு வர்றாரு சாப்பாடு கேட்டு. அப்போ ரசூல் என்ன செய்கிறாங்க, சாப்பாடு கொடுக்குறாங்க. அப்போ அந்த சாப்பாடு கொடுத்தல்ன்ற விஷயத்தில் முஸ்லீமு முஸ்லீம் அல்லாதவன்னு என்ன செய்யக்கூடாது, பார்க்கக்கூடாது. இந்த விருந்துக்கு மாதிரி தான் எல்லா விருந்துக்குமே, கல்யாணம் எதுக்கு நம்ம அழைச்சாலும் சரி, விருந்துக்கு அழைத்தல் என்பதில் மதத்தை நம்ம பார்க்க தேவையில்லை. சாப்பாடு தானே கொடுக்குறோம். உங்களுக்கு நண்பர்களாக இருந்தால் காஃபிருக்கும் கொடுங்க, யாருக்கு வேணாலும் கொடுங்க, தப்பு கிடையாது. இது வந்து முஸ்லீமில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ் இது.